ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக ஆட்டம் போட்டவர்களை எல்லாம் அடக்கி வைப்பதற்காகத்தான் கோபத்தோடு வந்திருக்கேன். நீ ரொம்ப அமைதியா பொறுமையா நல்ல பிள்ளையாக இருப்பதால் தானே எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு உன்னை ஆட்டி படைக்கிறாங்க. நீ அன்போடும் பாசத்தோடும் பொறுமையோடும் இருந்தாலும் சரியான அனுபவமும் பக்குவமும் இல்லாத காரணத்தால எல்லாரையும் நல்லவங்களே நம்பிக்கிட்டு இருக்க. எப்போதும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லாரும் நல்லவங்களாக இருக்க முடியாது. இந்த உலகமும் வாழ்க்கையும் அவர்களை நல்லவர்களாகவும் இருக்க விடாது. அதனால எப்போதும் நீ தான் கொஞ்சம் கவனமாக விழிப்போட கண்காணிக்கும் உணர்வோட இருந்துக்கணும். யாரையும் முட்டாளாக்காம யாரையும் ஏமாத்தாம உண்மையா நேர்மையா வழியில வாழக்கூடிய உனக்கு எந்த வகையிலும் யார் தீங்கு தர நினைத்தாலும் உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். சில பேர் மரியாதையா உன்கிட்ட பேசுறது போல நடிக்கிறாங்க. பணிவு எனும் பேரில் நடிக்கக்கூடிய அந்த பொய்யான போலியான மனிதர்களை நான் தோலுரிச்சு காட்டுறேன் என் செல்லமே. அடுத்தவன் கீழே விழும்போது வருவது சிரிப்பு கிடையாது, அது ஏளனமும் எகத்தாளமும். எப்போதும் நீ யார் கீழே விழுந்தாலும், யாருக்கு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும், யார் தோத்து போனாலும் அதை பார்த்து சிரிக்க வேண்டாம். அதற்கு பதிலாக அமைதியாக இரு, முடிஞ்ச ஆறுதலாக இரு. ஆறுதலும் அமைதியும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழகாக்கக்கூடிய விஷயங்கள். இந்த உலகத்துல நீ எதிர்பார்ப்பதெல்லாம் உன் வாழ்க்கையில கிடைப்பது கிடையாது. அதுக்காக நீ எதிர்பார்க்காமலே வாழ்ந்துவிட முடியாதல்லவா? மனிதனாலே வாழ்க்கையில எதையாவது எதிர்பார்க்கவும் ஆசைப்படவும் தான் செய்றீங்க. அதை ஆசைப்படுறது போல கிடைக்காத போது அதுக்காக ஏன் பரிதவிக்கிறாய்? இன்னைக்கு நடக்காததும் இன்னைக்கு கிடைக்காததும் நாளைக்கு நடக்கும், நாளைக்கு கிடைக்கும்னு நம்பிக்கையோட இரு. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா நீ தோத்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையை அமைதியாக்கி மகிழ்ச்சியாக்கி உனக்கு மனநிறைவை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இப்போது நடப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. இனிமே நடக்க போறது நல்லதாகவே இருக்கும்ன்ற நம்பிக்கையோடு நீ இருந்தினா உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இந்த வராகி அம்மா மாற்றி காட்டுவேன். நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு 1000 வழிகள் இருக்கலாம். ஆனால் கவலை இல்லாமல் வாழ்வதற்கு மூணே மூணு வழிகள் தான் இருக்குது. அதாவது கவலைப்படாமல் இருக்கணும்னா என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கணும். எது வந்தாலும் சரின்னு அதை பொறுத்து ஏற்றுக்கணும். எது போனாலும் அது போகட்டும்னா அப்படியே விட்டு விடணும். வருவதை ஏற்றுக்கொண்டு போவதை விட்டுவிட்டு நடப்பதை அதன் போக்கிலேயே நடக்க விட்டுட்டா உன் வாழ்க்கை சுகமாக சொர்க்கமாக இருக்கும்.
சோகத்தின் பக்கத்திலேயே சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்திலேயே துக்கம் இருப்பதையும் புரிஞ்சுக்கோ. ஒரு விஷயம் நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கடுத்து ஒரு கெட்ட விஷயம் நடக்கலாம், நடக்காம போகலாம். எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகிக்கோ. சோகமும் கூட சில சமயங்களில் சுகமாகவே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு சோகத்தையும் வருத்தத்தையும் கூட நேசிக்க பழகு. தேவையற்ற சோகங்களை மறக்க பழகு. வாழ்க்கை ரொம்ப யதார்த்தமானது என் செல்லமே. எப்போதுமே எல்லாத்தையுமே எல்லாரையுமே மறக்காமல் இருப்பது அன்பு அல்ல. யார் என்ன தப்பு செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் தீங்கு செஞ்சாலும் கூட அவர்களை வெறுக்காமல் உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய பிள்ளையாக நீரு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். எல்லாருடைய கஷ்டத்தையும் வலியையும் நீ புரிஞ்சுக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அதுக்கு பதிலாக யாருக்கும் நம்ம ஒரு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது, யாருடைய வலிக்கும் வேதனைக்கும் நம்ம காரணமாக இருந்துடக்கூடாதுன்ற அந்த புரிதல் உணர்வை உனக்குள்ள வச்சுக்கோ. யாரையும் கஷ்டப்படுத்தாம யார் மனசையும் நோகடிக்காம நீ எப்போதும் நல்ல செயல்களை செய்ய பழகு. இந்த வராகி அம்மா உனக்காக எதுவும் செய்யலன்னு தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உனக்கே தெரியாம உன்னை சுற்றி இருந்த ஆபத்துகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நான் தான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அதை புரியாம தானே நீ என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்க. இந்த உலகத்தில் என்னை விட உன் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட மனிதர்கள் யாரையும் உன்னால காட்ட முடியாது என் செல்லமே. அதனால தான் நீ என்னையே புரிஞ்சிக்காம சில விஷயங்களை செய்வதை பார்த்துட்டு உன் மேல கோபத்தோட இந்த வராகி அம்மா வந்திருக்கேன். எப்போதும் ஒரு விஷயத்தை பற்றி நல்லா தெரியும்னா மட்டும் பேசு, அப்படி இல்லாட்டி தெரிஞ்ச விஷயத்தை பற்றி மட்டும் பேசு, இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு கூட பேசு. ஆனால் தெரியாத விஷயம் எதையும் தெரிந்த மாதிரி பேசாதே. ஒரு நாளைக்கு நீ சொன்னது பொய்ன்னு யாருக்காவது தெரிய வரும்போது நீ சொன்ன ஒரு விஷயம் பொய்யாக இருப்பதால நீ பேசின அத்தனை விஷயங்களையும் பொய்யாக இந்த உலகம் நினைக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் நீதானே அவமானப்படுவாய். நீ சாதாரணமாக தெரியாம சொன்ன ஒரு விஷயத்த நீ வேணும்னே பொய் சொன்னதா நினச்சிக்கிற இந்த உலகம் உன்னை எப்படி நல்லவன்னு சொல்லும். அதனால தெரியாத விஷயம் எதையும்னு தெரியுமேன்ற மாதிரி பேச வேண்டாம். உன் மனசாட்சியை மதித்து உண்மையாக வாழக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் சோம்பல் உன்னை சூழ்ந்து விடாமல் பார்த்துக்கோ. சோம்பேறித்தனம் உனக்குள்ள வந்துச்சுன்னா அது உன் வெற்றியை தடுத்து விடும். ஒரு நாளைக்கு நீ சோம்பல் தனத்துக்கு இடம் கொடுத்தினா அடுத்த நாளையும் சேர்த்து அது திருடிக்கொள்ளும் என் செல்லமே. சோம்பலோட சோம்பேறித்தனத்தோட நீ ஒருபோதும் இருக்காதே. எப்போதும் சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு உனக்கான செயல்களை செய்ய பழகு. இந்த வராகி அம்மா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்காக அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமா அமைச்சு கொடுக்குறேன். சரியாக வாழ நீ கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்காக நல்லதாக நான் மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணுங்கிறதை உனக்கு சொல்லித்தர நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே.
உன்கிட்ட நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக, நல்ல மனசுள்ள பிள்ளையாக, நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாகவே இருக்கிற. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கும் நீ நல்லதே நினச்சினா உன் அன்பால், அரவணைப்பால், பாசத்தால் அவர்களை கட்டி போடும்போது அது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதாகவே நடக்குமேன்னு செல்லமே. உன்கிட்ட இருக்கிற பொருளோ அல்லது உனக்கு நெருக்கமாக இருந்த உறவுகளோ உன்னை விட்டு விலகியோ அல்லது தொலைஞ்சோ போனா அதுக்காக நீ கலங்க வேண்டாம். ஏன்னா உன்கிட்ட இருக்கிறதுக்கு தகுதியற்ற விஷயங்களை தான் உன்கிட்ட இருந்து நான் விலக்கி வைப்பேன். உனக்கான நல்லது எதையும் நான் உன்னை விட்டு விலக்கி வைக்க மாட்டேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ செய்யும் செயல்களை மற்றவங்க ரசிக்கலைன்றதுக்காக நீ நிறுத்த வேண்டாம். சுட்டெரிக்கும் சூரியனை யாருக்கும் பிடிக்காதுதான். அதுக்காக வெயில் காலத்தில் சூரியன் உதிக்காமலா இருக்கு? அதே போல நீ செய்கிற செயல்களை மற்றவங்க ரசிக்கலைனாலும் பாராட்டலைனாலும் நீ எதுக்கும் கவலைப்படாமல் உன் செயல்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. நீ கண்ணீர் சிந்தும் போது அதை துடைக்க யாரும் வரமாட்டாங்க. நீ கவலைப்படும் போது உன்னை சிரிக்க வைக்க யாரும் வரமாட்டாங்க. ஆனால் தெரியாமல் ஒரு சின்ன தப்பு செஞ்சினா உன்னை விமர்சிக்க இந்த உலகமே ஒன்றா கூடி வருமேன் செல்லமே. எந்த கவலை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நேற்று நடந்தது நேத்தோட முடிஞ்சு போச்சுன்னு இன்னையிலேருந்து உன் வாழ்க்கையை புதுசாக வாழ தயாராகு. உனக்கு நிறைய கடமைகள் இருக்கும்போது அதன் மீது கவனம் செலுத்து. இல்லாட்டி தேவையில்லாமல் நீ கவலைப்படும் போது அந்த கவலைகளே உன் நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அந்த கவலைகளுக்கு இடம் கொடுக்காதேன் செல்லமே. எதை நினச்சும் கவலைப்படாம வாழ்க்கையை அதன் போக்கில் நீ வாழ தயாராக இருந்தீனா இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக வந்து நிற்பேன். உன் கடமைகளை நீ சரியாக செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நானே உனக்கு வழிகாட்டுவேன் செல்லமே. இந்த உலகெல்லாம் ஒன்றா சேர்ந்து தூங்கும்போது நீ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சீக்கிரமே எழுந்துவிடு. அதுதான் உனக்கான நேரம். காலங்காத்தால சீக்கிரமா எந்திரிச்சு உன்னோடு உன் மனசுக்குள்ள நீ பேசும்போது இந்த உலகம் உனக்கு பின்னால எந்திரிக்கும். அதுக்குள்ள உனக்கான விஷயங்களை நீ சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா உலகத்துல உள்ள மற்ற மனிதர்கள் எழுந்துட்டா நீ மற்றவங்களுக்காக வேலை செய்ய நேரத்தையே தொடங்கிவிடும். உனக்காக நேரம் ஒதுக்கி சீக்கிரம் எந்திரிச்சு உன் வேலைகளையெல்லாம் சிறப்பாக செய்து சுறுசுறுப்பாக ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழ தயாராகு. பணமும் சரி, நல்ல பேரும் சரி, புகழும் சரி, நல்ல முறையில் சேர்த்தாதான் அனுபவிக்க முடியும். நல்லது செய்கிறவங்க மட்டும் இந்த உலகத்தில் புகழ் பெற்றவர்களாக இல்லை. கெட்டவனும் கொலகாரனும் தீங்கு செய்பவனும் கூட எல்லாருக்கும் தெரிஞ்சவனா எல்லாராலும் பேசப்படுறவனா தான் இருப்பான். ஆனால் கெட்டவனுக்கு கிடைக்கிற அந்த பேரும் அந்த பெருமையும் அவனுக்கு ரொம்ப நாள் நீடிக்காது. ஆனால் நல்லது செஞ்சு நல்ல முறையில் நல்ல பேரையும் புகழையும் பெற்றவர்கள் வாழ்க்கையில நீண்ட நாட்கள் இந்த உலகம் அவர்களது பேரை சொல்லி வாழ்ந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில எது தப்பா நடந்தாலும் தவறா நடந்தாலும் அதற்காக நீ துவண்டு கீழே விழுந்துட வேண்டாம். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்னு நம்பு.
எல்லாவற்றையும் உனக்கு சரியாக சரி செஞ்சு கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கிறேன் என் செல்லமே. மனிதர்கள் எப்போதுமே ஒரு வித்தியாசமான உயிரினமாக தான் இருக்கீங்க. தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டா தண்ணி மூழ்கடிச்சிருச்சுன்னு தண்ணீரை குறை சொல்கிறீங்க. இதுவே கல் தடுமாறி காலில் இடறி விழுந்துட்டா கல் தடுக்கிருச்சுன்னு சொல்கிறீங்க. வாழ்க்கையில் எப்போதுமே வெற்றி பெற முடியாவிட்டால் விதியை குறை சொல்பவர்களாகத்தான் இருக்கீங்களே தவிர உங்களது தப்பு அதில் இருக்குன்றதை எப்போது புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்க போகிறீங்க? கல் வந்து உங்கள் காலில் இடறி உங்களை விழுக வைக்கிற, நீங்கள் தானே போய் கல்லை இடிச்சுக்கிட்டு காலில் அடிபட்டுக்கிட்டீங்க. அப்போ இது யார் தப்பு? தண்ணீரில் மூழ்கியது உங்கள் தவறு. அப்படி இருக்கும்போது தண்ணீரை குறை சொல்லக்கூடாது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில தப்பாக நடக்கும் போதெல்லாம் அதில் உன்னுடைய சொந்த தவறு என்னங்கிறத யோசனை செய். அடுத்தவங்களை குறை சொல்றது சுலபம், ஆனால் உண்மை என்ன என்பதை இங்கு யாராலும் மறைக்க முடியாது என் செல்லமே. உனக்கு தோள் கொடுத்து தாங்கவும் ஆறுதல் சொல்லவும் எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனை உறவுகள் இருந்தாலும் யாரும் உனக்காக வந்து நிற்க போறதில்ல. உனக்கு எல்லாமுமாக எப்போதும் உனக்கு துணையாக இருப்பது இந்த வராகியம்மா நான் மட்டும்தான். உன்னுடைய அறியாமையை போக்கி உன் ஆசைகளை நிறைவேற்றி உன் கவலையையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ நினைச்சது நடக்குதா, நீ கேட்டது கிடைக்குதான்னு நீ கவலைப்படாத. உன் பாவ புண்ணிய கணக்குகள் அனைத்தும் உனக்கு நேராக இருக்கும்போது கண்டிப்பா நீ நினைச்சது நடக்க தான் போகுது. இந்த வராகி அம்மாவுக்கு மிக அருகாமையில் நெருங்கி அருகில் இருக்கும் என் செல்லப்பிள்ளையான உனக்காக நான் நல்லது செய்ய வந்துட்டேன் என் செல்லமே. இனிமே உனக்கு எதிராக இருந்து எதிரியாக ஆட்டம் போட்டவர்கள் எல்லாருமே தன் தவறை உணர்ந்து அடங்கி மூளையில முடங்கி போக போறாங்க. நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி கொடுக்கிறேன். பரம்பரை பரம்பரையா சொத்து சுகம் எதுவும் இல்லாம கஷ்டப்பட்டே உன் சின்ன வயசு வாழ்க்கையை வாழ்ந்தனே. பணக்கார அப்பாவும் இல்லாம கீழே விழுந்தா தூக்கி விட உனக்கு சொந்த பந்தங்களும் இல்லாம தனியாவே நின்று முன்னேறி இப்போது இந்த நிலைமையில் இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை தட்டி கொடுத்து உன் வாழ்க்கையில உயரச் செய்ய வேண்டியது இந்த தாயின் கடமை அல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்ல எண்ணம் போலவே உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுறேன். எல்லாரிடமும் நல்ல விதமாக பேசி எல்லாரையும் நல்லவர்களாக நினைக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்கும் புத்திசாலி குணத்துக்கும் ஏற்ற பெருமையை நான் உனக்கு தேடி தருவேன் என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் உன் மனசும் மாறுது, உன் வாழ்க்கையும் மாறுது, உனக்கு கிடைச்ச அனுபவங்களும் பக்குவங்களும் கூட மாறிக்கிட்டே தான் இருக்கு. மாறிக்கிட்டே இருக்கும் இந்த உலகத்தில் மாற்றங்களை அதன் போக்கிலேயே ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் தயாராகு. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே.
காட்டுக்குள்ள அடிச்சு சாப்பிடக்கூடிய புலியும் சிங்கமும் இருக்கு. அந்த புலி சிங்கம் சாப்பிட்டது போக மிச்சத்தை அதை அண்டி பிழைக்கும் நரியும் ஓநாயும் இருக்கு. ஆனா நாட்டுக்குள்ள மட்டும் எல்லா நாரி நாய் நரி புலி சிங்கம் ஓநாய்னு எல்லாமே மனித உருவத்துக்குள்ள மனிதன்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு வலம் வருது மனிதன் என்ற பேரில். மனிதனாக இருந்தாலும் பல பேர் மனசளவுல நாயாகவும் நரியாகவும் புலியாகவும் சிங்கமாகவும் ஓநாயாகவும் இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீதான் இந்த உலகத்துல ரொம்ப கவனமாக வாழ தயாராய்க்கணும் என் தங்கமே.